பல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்ப பெரிய விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, மனோபயம், ஹெல்த் ப்ராப்ளம், குடும்பத்துல சில பிரச்சனைகள் அதெல்லாம் இருந்துட்டு இருக்கும். இப்போ அஷ்டமத்துல குரு உட்கார்ந்துருக்கு. சனி பகவான் 5ஆம் இடத்துல ஒருத்தர் ஜாதகத்துல உட்கார கூடாதுங்க. உட்கார்ந்துட்டா அவர் குடும்பஸ்தானம்ங்கிற ரெண்டாவது ஸ்தானத்தை பார்ப்பாரு. அப்படி அவர் பார்க்கிறாருன்னா அந்த குடும்பத்திலே ஒரு பெரிய தோஷம் இருக்கு, பெண் தோஷம் இருக்குன்னு அர்த்தம். அப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வெற்றி மீது வெற்றி குவியணும்னா அவங்க யாரை கும்பிட்டா நல்ல பலன் கிடைக்குங்க? திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது என்பது உங்களுக்கு மிகச்சிறந்த மேன்மைகளை உருவாக்கி கொடுக்கும். கணேச சரணம் சரணம் கணேசா. உலகெங்கும் வாழும் Full on Bakthi நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதனின் இனிய குரு அதிசார பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள். இந்த குரு பகவான் இது நாள் வரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில இருந்துட்டு இருக்கார். பல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்ப பெரிய விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, மனோபயம், ஹெல்த் ப்ராப்ளம், குடும்பத்துல சில பிரச்சனைகள் அதெல்லாம் இருந்துட்டு இருக்கும். இப்போ அஷ்டமத்துல குரு உட்கார்ந்துருக்கார். இன்னொன்னு என்ன சொல்றோம், நகைகளை பத்திரமா வச்சுக்கோங்க, பணத்தை பத்திரமாக வச்சுக்கிடுங்க. அஷ்டமத்துல குரு இருக்கார், பணம் பறிபோகும், நகை களவாடப்படும், இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், எச்சரிக்கையா இருங்க. இந்த பரம்பரை நோய்கள் இருக்கு பாருங்க, அப்படி பாதிக்கப்பட்டவர்கள், அப்பாவுக்கு வீட்டுல ஒரு நோய் இருந்திருக்கும், இப்ப மகள் திருமணமாகி போயிருப்பார், மகளுக்கு ஒரு சின்ன உடல்நல பிரச்சனை வந்தா கூட என்ன நினைப்பாங்க, எங்க அப்பானால் தாங்க எனக்கு எங்க அப்பாவுக்கு இந்த ஹெல்த் இஷ்யூ வந்துச்சு, அதே ஹெல்த் இஷ்யூ எனக்கும் வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு, அப்படி பலர் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்படி பரம்பரை நோய் நம்மை தாக்குங்கிற எண்ணமும் கூட பலருக்கு இப்ப இருந்துகிட்டு இருக்கு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏதோ ஹெல்த் இஷ்யூ வருது, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஹார்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் அதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா 4ல ராகு வேற உட்கார்ந்து இருக்கிற, 5ல சனி. நான் சென்ற முறை சனி பயிற்சியுடைய பலன்களை சொல்லும் போதே உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தேன், சனி பகவான் 5ஆம் இடத்துல ஒருத்தர் ஜாதகத்துல உட்கார கூடாதுங்க. உட்கார்ந்துட்டா அவர் குடும்பஸ்தானம்ங்கிற ரெண்டாவது ஸ்தானத்தை பார்ப்பாரு. அப்படி அவர் பார்க்கிறாருன்னா அந்த குடும்பத்திலே ஒரு பெரிய தோஷம் இருக்கு, பெண் தோஷம் இருக்குன்னு அர்த்தம். நம்ம அப்படி நிகழ்ச்சியில பேசுறத பார்த்துட்டு ஒரு அன்பரை நான் தேடி வந்தாரு, சார் எனக்கு அப்படி பிரச்சனை இருக்கு, எங்க குடும்பத்துல ஒரு பெண் அப்படி தீக்குளித்து இறந்திருக்கிறார் எங்க முன்னோர்கள்ல. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா எங்க குடும்பத்து பெண்களும் சரி, எங்க குடும்பத்துல வாழ வர பெண்களும் சரி நிம்மதியா வாழ முடியல. நான் திருமணமாகி என்னுடைய மனைவி சில ஆண்டுகள்ல இறந்து போயிட்டாரு, அடுத்த திருமணம் பண்ணவே எனக்கு பயமா இருக்கு. என்னுடைய இந்த நிலைமைக்கு என்ன காரணம்னு பல ஜோதிடர்களை பார்த்து எனக்கு விடை தெரியாம இருந்துச்சு. உங்க வீடியோவை பார்த்தப்ப தான் சார் எனக்கு விஷயம் தெரிஞ்சிச்சு.
அப்படின்னு சொன்னாரு. இப்படி 5ஆம் இடத்துல சனி இருந்தால் இரண்டாம் இடத்தை பார்க்கிறதா பாதிப்பு வரும். உங்கள் பிள்ளைகள் ஜாதகத்துல, உங்க ஜாதகத்துல 5ல சனி இருந்தா தயவு செய்து ஜோதிட ஆலோசனை எடுத்துக்கிடுங்க, அதுக்குரிய நிவர்த்தி பண்ணுங்க. இப்போ குரு 8ல இருக்காரு. அது 8ல உள்ள குரு 9ஆம் இடத்துக்கு போறாரு. அதிசாரம் ரொம்ப ஃபாஸ்டா போய்கிட்டு இருக்காரு. இந்த அதிசார குரு பகவான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆபத்துக்களை எல்லாம் விலக்குவதற்காக வருகிறார். ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்கு, நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைக்க உதவுவார். உங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்கு, அதை தீர்ப்பதற்கு நல்ல ஜோதிட ஆலோசனை கிடைக்க உதவுவார். அதான் இப்ப நீங்க அஸ்ட்ராலஜரை பாருங்க அப்படின்னு நான் சொல்றேன். பாக்கியஸ்தானத்துக்கு குரு பகவான் வருகிறார். தன பஞ்சமாதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வராரு. நல்ல குழந்தை பாக்கியம் தருவாருங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் இருக்குன்னா அதுக்கு காரணம் குரு பகவான். விருச்சிக ராசிக்காரங்க நான் வங்கி துறையில ஒர்க் பண்றேன்னு சொன்னாங்கன்னா குரு நல்லா இருக்காருன்னு அர்த்தம். சார் என் பினான்சியல் பொசிஷன் சூப்பர்னு ஒரு விருச்சிக ராசிக்காரங்க சொன்னாங்கன்னா குரு சூப்பரா இருக்காரு அப்படின்னு அர்த்தம். இப்போ தொழில் நல்லா நடக்குதுன்னா அது குரு பகவான் தான் காரணம். இந்த குரு இப்போ 3ஆம் இடத்தை பார்க்கிறாரு. புதிய புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுவீங்க விருச்சிக ராசிக்காரங்க. நல்ல ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் கூடி வரும். வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் படிப்பதற்கு இப்பொழுது கையெழுத்திடுவீர்கள். தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீங்க. பிசினஸ்ல புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுவீங்க. திருமணத்திற்கு நல்ல வரன் கூடி வரும். கல்யாணம் பிக்ஸ் ஆகும். இப்போ நிச்சயதார்த்தங்கள் கூடி வரும், திருமணம் கூடி வரும், கழுத்தில் மங்கள நான் ஏறும். இப்படி உங்களுக்கு பல நன்மைகளை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் கொடுப்பாரு. அந்த குரு பகவானுடைய பார்வை உங்க ராசி மேல விழப்போகுது. நீங்க இழந்திருந்த கௌரவம், புகழ், அந்தஸ்து மீண்டும் கிடைக்கும். இந்த உலகம் உங்களுடைய நேர்மையை புரிஞ்சுக்கிடாம பிடிவாதம் உங்க மேல பேர் வச்சு பாருங்க. இப்போ உங்க நேர்மையை புரிஞ்சுக்கிடுவாங்க எல்லாரும். இந்த குரு பகவானுடைய அனுக்கிரகம் உங்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்க பிள்ளைகளுக்கு நல்ல வளர்ச்சி வரும். உங்க தொழில் வளர்ச்சி சூப்பரா இருக்கும். ஹையர் எஜுகேஷன் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு ஹையர் எஜுகேஷன் நல்லா கூடி வரும். ஆபீஸ்ல ஒரு முக்கிய பொறுப்பு வரணும், உங்களை விட்டுட்டு இன்னொரு ஆள் கொடுத்துருவாங்களோன்னு பயந்துகிட்டு இருந்தீங்க, முக்கிய பொறுப்பு உங்களை தேடி வரும். உங்க குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். அப்படி குரு பகவான், அதிசார குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து உருவாக்கி தரப்போகிறார் அப்படிங்கிறதா உண்மை. அப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வெற்றி மீது வெற்றி குவியணும்னா அவங்க யாரை கும்பிட்டா நல்ல பலன் கிடைக்குங்க? திருச்செந்தூர் முருகனை வழிபடணும். திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது என்பது உங்களுக்கு மிகச்சிறந்த மேன்மைகளை உருவாக்கி கொடுக்கும்.
ஒரு செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு சென்று திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யுங்கள். முருகனுக்கு பன்னீர் அபிஷேகம் செய்யுங்கள். முருகனை வழிபட்டுட்டு அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய பஞ்சலிங்கத்தையும் வழிபடுங்கள். திருச்செந்தூர் கோயிலிலே பிரசாதம் வாங்கி அதை 9 பேருக்கு விநியோகம் செய்யுங்கள். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகள் கூடி வரும். உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். அக்டோபர் 18 துவங்கி உங்களுக்கு டிசம்பர் 3ஆம் தேதி இந்த அதிசார பெயர்ச்சியுடைய நிறைவு அமைகிறது. அப்ப கிட்டத்தட்ட நமக்கு 46 நாட்கள் இந்த அதிசார குரு பெயர்ச்சி நடக்குது. அதிசார குரு பெயர்ச்சினா இப்ப குரு பகவான் இருக்குது, மிதுன ராசியில இருந்துகிட்டு இருக்காரு, நல்ல பொசிஷன்ல இல்ல, மிதுன ராசியில இருக்காரு. அதிலிருந்து அவர் கடக ராசிக்கு போய் உச்சமடைய போகிறார். அப்போ ஒரு கிரகம் உச்சமடைய போவதனாலே நன்மையை தானே செய்யும். அப்ப கடகராசியில் போய் உச்சமடைய போற குரு பகவான் நமக்கு மிகுந்த நன்மைகளை தருவார் தானே உறுதி. அவர் அங்க உச்சமடைய போறாரு. இது டிசம்பர் மாசம் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த உச்சம் இருக்கு, அதாவது அதிசாரம் இருக்கு. அதற்கு பிறகும் குரு பகவான் வக்கரமடைய போறாரு. மார்ச் மாசம் வரைக்கும் குரு பகவானுடைய வக்கரகதி இருக்கு. அப்ப இந்த காலம் எல்லாமே குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி, குரு பகவானுடைய வக்கர பெயர்ச்சி அப்படிங்கிறது அக்டோபர் 18 துவங்கி டிசம்பர் 3 வரைக்கும் அதிசார பெயர்ச்சியும், அதற்கு பிறகு வக்கர பெயர்ச்சி சில நாட்களில் தொடங்குகிறது. அந்த வக்கர பெயர்ச்சி மார்ச் மாதம் வரைக்கும் இருக்கு. அப்ப இந்த குரு பகவான் இந்த காலகட்டங்களில் நமக்கு என்ன நன்மையை தரப்போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். நிறைய பேர் வாழ்க்கையில மிகச்சிறந்த நிதி நிலைமைகள், பங்கு பரிவர்த்தனைகளில் மேன்மை, நல்ல பேங்கிங் செக்டார்ல வேலை, நல்ல எஜுகேஷன் அப்படின்னு பல நன்மைகளை தரக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானை வழிபடணும். அப்ப முதல்ல என்ன பண்ணணும்? கிரகங்களில் மஞ்சள் நிறத்திற்கு அதிபதி குரு பகவான். ஒருத்தர் ஜோதிடத்துல வராங்க, சார் எங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னு வராங்க. அவங்க பிரச்சனைகளை தீர்க்க பரிகாரம் உண்டா ஜாதகத்துல அப்படிங்கிறதுக்கு குரு பகவானை வச்சுதான் நாங்க கண்டுபிடிக்கிறோம். குரு பகவானுடைய அருளாசி இல்லாம ஒருத்தருக்கு நம்ம பரிகாரமே சொல்ல முடியாது. ஆக குரு பகவான் நல்லா இருந்தாருன்னா உங்களுக்கு நல்ல பரிகாரத்தை சொல்ல முடியுது. ஆக எல்லா வகையிலும் குரு பகவான் தேவை. ஒருத்தர் ஜாதகத்துல குரு இருக்காரு, சூரியன் பாக்குறாருன்னா அது சிவராஜ யோகம் அப்படின்னு பேசுறோம். குருச்சந்திரன் சேர்ந்திருக்கிறாங்களா, கஜகேசரி யோகங்கிறோம் குருச்சந்திரனுடைய தொடர்பை. அப்படி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போலாங்க.